Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
കട്ട് ചെയ്ത് പറയുന്നത് മനസ്സിലായോ?
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12 till May 31st.
பசின்ற உணர்வு வந்தாலே அவங்க வந்து நம்மகிட்ட வந்து சாப்பிடலாம். இவங்க NGOs trust மக்களை வச்சு நம்ம இவங்க காசு வந்துட்டு வெளிலேருந்து வரும், பெரிய பெரிய அமைப்புலேருந்து பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது நம்ம பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதெல்லாம். என்னடா நம்ம இவ்வளோ நல்லது பண்ணுறோம், நம்ம மேலே இவ்வளோ அகென்ஸ்டாக வந்துட்டு குற்றச்சாட்டு வருது.
வேலை அதிகமாக இருந்தாலும் இங்கே செய்கிறதுனால எங்களுக்கு ஒரு 10 பேர் எங்களால் வயிறு நிறைஞ்சு போகிறாங்களேன்னு.
எல்லாம் எங்கள் சொந்த மனுஷன் மாதிரியே பார்த்துக்கிறோம். நாங்கள் நல்லபடியாக செய்கிறோம். எங்களுக்கு எந்த வருத்தமும் எதுவும் கிடையாது.
எனக்குன்னு யாருமே இல்லாமல் சூழ்நிலையில் இன்னைக்கு நல்லா சாப்பிட்றேன்னா இந்த அன்பின் பாதை மூலியம் தான்.
வேலை வேலைக்கு இங்கே அவங்க வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ, வேலை வேலைக்கு இங்கே சாப்பாடு இருக்குது நம்பி வராங்க.
பசி இல்லாத மக்கள் மயிலாப்பூர், பசி இல்லாத மயிலாப்பூர்னு முழுவதுமாக நிறைவேற்றி யாருமே இருக்கக்கூடாது, பசி இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றத.
ரொம்ப வயசானவங்களாம் வந்து பாத்ரூம் போயிடுவாங்க. பாத்ரூம் போயிட்டு பாத்ரூம் தான் க்ளீன் பண்ணி நிறைய அமைப்புகள் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம போயிட்டு அதை நம்ம முத முதல்ல அதை கையில் எடுக்கும்போது நமக்கே ரொம்ப சங்கடமாக இருக்கும், அருவருப்பாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பேட் ஸ்மெல் வரும். அவங்க பாத்ரூம் க்ளீன் பண்ணும், அவங்க காயத்துலேருந்து புழுவாக. அன்பின் பாதை அன்னச்சத்திரம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அன்பின் பாதை அன்னச்சத்திரத்து மூலமாக காலை மதியம் என இருவேளை வந்து இலவச உணவு நம்ம சாலையோர மக்கள், ஆதரவற்ற மக்கள், ஸ்கூல் பள்ளி மாணவர்கள், ரோட்டில் இருக்க முதியோர்கள் எல்லாருக்குமே கொடுக்குறோம். அவங்களுக்கு மட்டும் இல்லாத பசியால் வாடும் யாவருக்கும், பசின்ற உணர்வு வந்தாலே அவங்க வந்து நம்மகிட்ட வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி நம்ம டெய்லி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 9-10 மாதமாக நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கோம். மயிலாப்பூரில் சாந்தோம் சிக்னலில் இந்த அன்னச்சத்திரம் வந்து இயங்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மெனுவில் அவங்களுக்கு இட்லி, பொங்கல், வடை, ஸ்வீட்டு, கிச்சடி அந்த மாதிரி காலையிலையும், மதியானம் வந்து மீல்ஸு, ஒயிட் ரைஸு, சாம்பார், கூட்டு, பொரியல், காரக்குழம்பு அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு வேளை யாருக்காவது திருமண நாள், பிறந்த நாள், நினைவு நாள், இல்லை வீட்டு விசேஷங்கள், அமாவாசை திதி அந்த மாதிரி நேரங்களில் சில ஜென்ரல் பப்ளிக் வந்து நம்ம கால் பண்ணி அவங்களுக்கு அவங்களுடைய நினைவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சிறப்பு நாட்களை சிறப்பிக்கிறதுக்காக நம்மகிட்ட வருவாங்க. ஸோ அப்போ வந்து ஸ்வீட்டு அடிஷ்னலாக ஸ்வீட்லாம் போட்டு அவங்க என்ன மெனு சொல்கிறாங்களோ அந்த மெனுக்கு நம்ம வந்துட்டு பப்ளிக் வந்து நம்ம சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். ஸோ தினமும் ஒரு 300 பேர் நம்மகிட்ட வந்துட்டு இருக்காங்க.
எங்களுக்கு இது இந்த வேலை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
புடிச்சிருக்கு.
ஆமாம், மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்குது.
ம்.
நிறைஞ்சி போய் வேலை அதிகமாக இருந்தாலும் இங்கே செய்கிறதுனால எங்களுக்கு ஒரு 10 பேர் எங்களால் வயிறு நிறைஞ்சு போகிறாங்களேன்னு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்காது.
ஒரு நாளைக்கு 500 பேருக்கு சமைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையாக்கா?
ஆனாலும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குல்ல. இந்த இடத்துல வந்து சமைச்சு அவங்களுக்கு கொடுக்குறது மன நிறைவாக இருக்குது.
ம்.
எங்கள் பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் அப்படின்னு.
ம்.
அதுவும் இல்லாத எடுத்து நடத்துகிறவருக்கு ஆசீர்வாதம் கிடைக்கணும்.
ம்.
அவர் எங்கெங்கே போய் இவங்களுக்கோசம் கேட்குறாரு, நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஆனாலும் அவரையும் ஆசீர்வாதமாக கடவுள் வச்சுருக்கணும்.
ம்.
எனக்கு அதுதான் எங்களுக்கு.
இவ்வளோ க்ளீனாக பண்ணுறீங்களே, இந்த ஹெட் கேப்லாம் போட்டுட்டு க்ளீனாக
ஆமாம், தினம் வந்து எங்களை செக் பண்ணுவாங்க.
ம்.
சூப்பர்வைசராக ஒரு ஆள் இங்கே போட்டிருக்காங்க, அவங்களும் வருவாங்க. இவரும் வந்து எங்களுக்கு செக் பண்ணிவிட்டு போவார்.
ம்.
எப்படி செய்கிறீங்க, செய்கிற பொருள் சுத்தமாக இருக்கா, எப்படியெல்லாம் சமைக்கிறோம், டேஸ்ட்டு பண்ணுவாங்க. வந்து அவங்களும் சாப்பிடுவாங்க.
ம்.
ஒரு 4-5 பேரை இட்டுன்னு வாங்க. ஒரு சில நேரத்தில் சாப்பிட்டுட்டு தான் மற்றவங்களுக்கு போடுவாங்க. அது இல்லாமல் நாங்கள் இங்கே சமைக்கிறோம், நாங்களும் டேஸ்ட்டு பண்ணிட்டு தான் எடுத்துன்னு போய் விற்போம்.
ம். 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 உங்களுக்கு கஷ்டமா இல்லையாக்கா? இங்கே ரொம்ப நாள் ஒரு நாளைக்கு ஒரு 10 பேருக்கு சமைக்கிறதே கஷ்டம்.
எல்லாம் எதுவும் கஷ்டம் இல்லை.
நீங்கள் ஒரு 500 600 பேருக்கு சமைக்கிறீங்க.
இல்லை, எங்களுக்கு சந்தோஷமாக நாங்கள் செய்கிறோம்.
ம்.
எங்கள் குடும்பம் மாதிரி, எங்கள் வீடு மாதிரி, எல்லாம் எங்கள் சொந்த மனுஷால் மாதிரி பார்த்துக்கிறோம். நாங்கள் நல்லபடியாக செய்கிறோம்.
ம்.
எங்களுக்கு எந்த வருத்தமும் எதுவும் கிடையாது.
ம்.
நாங்கள் சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக செய்கிறோம்.
ம்.
வேலையை பற்றியே நாங்கள் கஷ்டப்படல. அவங்களும் எங்கள் வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பி அப்பா மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்காக நாங்கள் உதவி செஞ்சுக்கின்னு அந்த வேலையை வந்து பெருசாகவே நினைக்கல.
ம்.
வேலை எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக தான் செய்கிறோம்.
ம். உங்க வீட்டுக்கு சமைக்கிற மாதிரி தான் நீங்க சமைக்கிறீங்க.
செய்கிறோம், சமைக்கிறாங்க. டேஸ்ட்டு பண்ணி பார்த்து தான் சமைக்கிறாங்க. சுத்தமாக கழுவி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தான் செய்கிறாங்க. நல்ல தண்ணியில் தான் சாப்பாடும் ஏதோ ஏனோன்னு செய்கிறது கிடையாது. நல்ல சுத்தமான தண்ணி எடுத்துன்னு வந்து ஊற்றி தான் சமையல் எல்லாமே செய்கிறாங்க.
ம். காலையில என்னென்னக்கா செய்றீங்க?
காலையில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொருள் செய்வாங்க.
ஒரு ஒரு
காலையில் பொங்கல், சாம்பார், இட்லி, சாம்பார், வடை.
ம்.
அவங்க ஒரு ஒரு நாளைக்கு என்னென்ன சொல்கிறாங்களோ அதை அதை செய்வாங்க.
அந்த மாதிரி நாங்கள் செஞ்சுக்கிறோம்.
ம்.
மதியம் சாப்பாடு, சாம்பார், ரசம்.
ம்.
ஒரு நாளைக்கு ரசம் இல்லைன்னா மோர், வத்த குழம்பு.
ம். ம்.
இன்றைக்கி வந்து யாரோ ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறதுனால வந்து இன்னும் அதிகமாக செஞ்சு கொடுக்குறாங்க.
ம். நீங்க எதனால இதை ஸ்டார்ட் பண்ணீங்க? இதை எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க?
2010 நம்ம ஒரு சின்ன அமைப்பாக ஆரம்பித்தோம். அந்த அமைப்பாக ஆரம்பித்து நம்ம நிறைய செயல்பாடுகள், சமூக செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருந்தோம். நடுவில் மிகப்பெரிய கேப் ஆகி 2019 அன்பின் பாதைன்ற ஒரு பெயர் வச்சு நம்ம ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு trust ஆக ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். கொரோனா டைமில் நம்ம சாப்பாடுக்கு நிறைய பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 75,000 பேர்கிட்ட நம்ம சாப்பாடு டெய்லி 3 வேளையும் நம்ம இரவு நேரங்களையும் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அப்போ காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த மாதிரி ஏரியாக்களில் நம்ம கொடுக்கும் போது நம்ம வண்டியை பார்த்தாலே மக்கள் வந்து ஓடி வருவாங்க. அந்த நேரங்களில் நிறைய பேருக்கு சாப்பாடு கிடைக்காது. எவ்வளோ லாங்காக இருந்தாலும் ஓடி வந்து நம்மகிட்ட சாப்பாடு கேட்பாங்க. ஸோ அதனால் நம்ம கண்டினியூவாக சாப்பாடு வந்து நம்ம டெய்லி கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்சலில் தான் போய் கொடுப்போம். அதுக்கப்புறம் போன வருஷம் எங்களுக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை இருந்தது, இது பார்சலாக கொடுக்கறத விட நம்ம ஒரு தனிப்பட்ட இடத்துல அவங்கள வர வச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வேறு காஞ்சிபுரத்தில் ஒரு அமைப்பு வந்து அன்னச்சத்திரம் நடத்திட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்கக்கிட்ட நிறைய ஆலோசனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட கேட்டு இதை அன்னச்சத்திரமாக கன்வெர்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு செப்பரேட்டாக தனி தட்டு, தனி டம்ளர் கொடுத்து ஒரு டேபிள் போட்டு அவங்களுக்கு மரியாதையாக அந்த பசியை நம்ம போக்கிட்டு வரோம்.
சாப்பாடு மதியம் கரெக்டாக 1 மணிக்கு போடுறாங்க. சாப்பாடு பிரமாதமாக இருக்குது.
எல்லாமே வாங்கி சாப்பிட்டு பசியாறுறோம். இந்த சாப்பாடு போட்டதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க ஒரு வாரமா வந்துட்டு இருக்கீங்களாண்ணா?
ஆமாம், ஒரு வாரத்துக்கு மேலே தான் சாப்பிட்டுன்னு தான் இருக்கோம்.
இங்க வேலை செய்யறீங்க பக்கத்துல?
ஆமாம், பக்கத்தில் வேலை செய்கிறோம். சாம்பல் சர்ச்சில் வேலை செய்கிறோம்.
சர்ச்சில் வேலை செய்யறீங்க.
ஆமாம், அதனால் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு வாரத்துக்கு மேலாக மதியம் 1 மணிக்கு வந்து கரெக்டாக சாப்பிட்டு போகிறோம்.
சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
சாப்பாடெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நல்லா சுவையாக இருக்குது.
ஓ,
சாம்பார், ரசம், பொரியல், கேசரி எல்லாம் இருக்குது. நாங்கள் சிறப்பாக நல்ல முறையில் சாப்பிட்றோம். சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது சாப்பிட சாப்பிட்டா.
யாருக்கும் தோணாத விஷயம் உங்களுக்கு மட்டும் எப்படி தோணுச்சு இவங்களுக்கெல்லாம் பண்ணணும்னு?
ஸோ அதுதான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம கொரோனா டைமில் வந்துட்டு நிறைய பேர் சாப்பாடுக்காக ஏங்கி இருந்தாங்க. அது வந்து அந்த அந்த நேரத்தில் தேவைகள் இருந்தது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே நம்ம அதிகமாக கொடுத்தா எல்லாருமே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பாடு வேணும் வேணும்னு சொல்லுவாங்க. சாப்பாடு மட்டும் போதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. மன திருப்தியாக இருக்கும், அவங்கள வயிறும் திருப்தி அடையும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு அவங்க இடத்துக்கு போய் நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ நம்ம செப்பரேட்டாக ஒரு இடத்துல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
கிராமப்புறத்துலேருந்து பிள்ளைங்களால் ஒதுக்கப்பட்டவங்க, அம்மா அப்பா எல்லாம் இது தெருத்தி விட்ட படுறவங்க, அதே போல் ரோடு ஓரத்தில் போய் படுத்துட்டு தூங்கி எழுந்திரிச்சு அவங்க அன்னாட காட்சியை வந்து அந்தந்த நேரத்துக்கு சமாளிக்க முடியல. இதே வெளியில் போகணும்னா ஒரு நாளைக்கு எப்படியோ அவங்களுக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா கிட்ட சாப்பாடு செலவாயிடும். அதே இல்லாமல் இந்த ஓரத்தில் இருக்கிறதுனால இவங்க அதை கண்டறிஞ்சு மக்கள்கிட்ட சொல்லி அவங்களுடைய குறைகளை தீர்க்கணும். நீங்கள் அன்னாடம் வந்து காலையிலையும் மதியமும் வந்து சாப்பிடுங்க, அதே போல் இரவில் இருந்தாலும் கூப்பிட்டு கொடுத்து எல்லாருக்கும் ஒரு சில உதவிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் நம்மளுக்கு ஏதாவது இல்லை, எனக்கு வாழ்வாதாரம் இல்லை, எனக்கு வேலை வேணும்னு கேட்டால் கூட அந்த வேலை யார் மூலியமாக அதை வச்சு கூட அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறாங்க, முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறாங்க.
அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாமே பண்றாங்க.
அதே போல் 3 வேளை சாப்பாடும் நல்ல ஆகாரம். நாங்கள் பசின்னும் போது நாங்கள் வேறு ஹோட்டலுக்கு கூட போக வேண்டியதில்லை. அம்மா ஹோட்டல் போவோம். இப்போதைக்கு அம்மா ஹோட்டலில் போகிறதுக்கு முன்னாடியே காலியாகிடும். ஆனால் இங்கே வந்தோம்னா நம்ம இந்த இடத்துல பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர்கிட்ட வந்து பகலும் சரி மதியமும் சரி நல்ல 3 வேளை திருப்தியாக சாப்பிட்டுட்டு போகிறாங்க. குறைபாடுகள் எதுவுமே இல்லை. அதாவது பசின்றவங்களுக்கு தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கும் தண்ணி எல்லாம் கொடுத்து நல்ல வழி பண்ணிட்டு இருக்காங்க. இது மேலும் மேலும் இன்னும் சிறப்பாக செஞ்சாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த வயசானவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணி வச்சிருக்கீங்களே, அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க சொல்ல அவங்க அவங்களோட கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்டோரி சொல்லுங்க.
இல்லை, அதாவது நம்ம ஒருத்தர் ஒருத்தராக நம்ம ரெஸ்கியூ பண்ணும்போதும் சரி, நம்ம சாப்பாடு கொடுக்கும்போதும் சரி, யாரையுமே வந்துட்டு நம்ம பேசாமல் இருக்கிறது இல்லை. எல்லார்கிட்டையும் நம்ம பேசி எதுக்காக அவங்க இத்தனை நாள் வந்து நம்மகிட்ட சாப்பிட்றாங்க, நம்ம ஒரு ஒரு ஆளும் வாட்ச் பண்ணுறோம். இப்போ நம்ம அன்னச்சத்திலே வந்து டெய்லி ஒருத்தவங்க சாப்பிடும் போது ஒரே ஆள் ரிப்பீட்டாக வரும்போது அவங்கள நம்ம விசாரிப்போம். தொடர்ந்து வரீங்க, நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க எல்லாமே கேட்போம். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு கதைகள் இருக்குது. பெற்றோரால் கைவிடப்பட்டவங்க இருப்பாங்க, பிள்ளைகளால் தெருத்தி விடப்பட்டிருப்பாங்க, சின்ன பசங்க வருவாங்க. அவங்கள சின்ன பசங்களாம் விசாரிக்கும் போது அவங்க சில கதைகள்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கான ஹோமை பார்த்து நம்ம ஹோமில் சேர்த்து விடுறோம். அவங்க
ஹோம்லாம் நீங்களே அவங்கள ரெஸ்கியூ பண்ணி ஹோம்ல
ஆமாம், ரெஸ்கியூ பண்ணி ஹோமில் இங்கே லைட் ஹவுஸ்லேயே வந்து சின்ன பசங்க ஹோம் ஒன்று இருக்குது, கார்பரேஷன் ஹோம், அங்கே சேர்த்து விட்றோம். நம்ம மாதவரத்தில் ஒன்று இருக்குது.
ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓல்டேஜ் ஹோம் இருக்குது. பெண்கள் வந்து கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் இருப்பாங்க. அவங்கள எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம ஹோமில் சேர்த்து அவங்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அவங்களோட பப்ளிக்கோட ரிக்வஸ்ட் கேட்போம், உங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது நம்மளுக்கு சப்போர்ட் தேவையான்னு சொல்லிட்டு. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்ச் அம்மா வந்துட்டு எங்களுக்கு கால் பண்ணி அவங்க பையன் வந்து வசதி இல்லாத படிக்க முடியல, அந்த அம்மாவுக்கும் இப்போ வீடு இல்லை, அவங்க வேறு ஏதோ ஒரு இடத்துல தான் தங்கியிருக்காங்க பிளாட்ஃபார்மில். இப்போ கேட்டிருக்காங்க, இன்றைக்கி வர சொல்லியிருக்கோம். ஸோ அவங்களுக்கான இடவசதி நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம்.
ம்
நம்ம எதுக்காக இதெல்லாம் பண்ணுறோன்னா, ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிட வசதி, அந்த மூணுமே நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஸோ உணவு தேவைன்னு பார்க்கும்போது நம்ம உணவு சேவை வந்து அன்னச்சத்திரம் பண்ணுறோம். இருப்பிட வசதி வந்து நம்ம எல்லோரையும் ரெஸ்கியூ பண்ணி ஹோமில் சேர்த்துட்டு இருக்கோம். ஆடை தானம், ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிட வசதி. உடை வந்துட்டு நம்ம ஆடை தானம், அதெல்லாம் நான் வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாத இப்போ trust கிளினிக் சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஸ்லம்மில் இருக்கிற மக்கள்லாம் வந்து ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டோன்னா அவங்க வந்து ஒரு 9-10 மணிக்கு ஒரு இங்கே ஜென்ரலாக வந்து ஒரு சின்ன கிளினிக் இருக்கும். ஒரு 100 ரூபா 150 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக அந்த கிளினிக் அந்த மருத்துவ சேவை நம்ம கொடுக்கலான்ட்டு அதுக்கான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஏதாவது அடிபட்டுச்சு, இல்லை போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் அவங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா நம்மகிட்ட வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்களை மாதிரி ஏழைப்பட்டவங்களுக்கு வந்து நான் வந்து பார்க்கும்போது டீசெண்டாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நானும் ஒரு தனிப்பட்ட நபர் தான். ஆனால் இருந்தாலும் எனக்குன்னு யாருமே இல்லாமல் சூழ்நிலையில் இன்னைக்கு நல்லா சாப்பிட்றேன்னா இந்த அன்பின் பாதை மூலியமாக நான் பலன் அடைகிறேன். அதனால் எனக்கு சொல்ல வார்த்தை வரல. ஆனால் எனக்கு மனசுக்குள்ளார ஒரு அழுதல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அரவணைப்போடு சாப்பாடு போதும்போது ஒரு குடும்பமாக வந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் இங்க சாப்பாடெல்லாம் திரும்ப கேட்டா கொடுப்பாங்க, நல்லா ஃபேமிலி மாதிரி பார்த்து.
திரும்பி கேட்டாலும் கொடுக்குறாங்க. அதே இல்லாமல் குழம்பு காலி இது இருக்குல்ல அப்படின்னா ஊற்றி கொடுக்குறாங்க. எல்லாமே செய்கிறாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்களுக்கு ஒரு சுலபம் கொடுக்குறாங்க. பசின்றவங்களுக்கு சாப்பாடு இங்கே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் யாராக இருந்தாலும் சரி, பீச் ஓரத்தில் முடியாதவங்களும் கூட இங்கே வந்து சாப்பிட்டு போகலாம். யாருக்கும் எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது, எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. எல்லாருமே உணவு சாப்பிட்டு பசியோட பசி நிறைவுகளை முடிச்சுட்டு போகலாம்.
வேற என்னென்ன மாதிரி ஹெல்ப்லாம் பண்றீங்க சார்?
வேறு நம்ம அன்பின் பாதை கற்றல் மையம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லம்மில் இருக்கிற பசங்க, சின்ன பசங்களுக்கு நம்ம டியூஷன் வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ராயப்பேட்டை, கண்ணகி நகர், டுமிக்குப்பம்ன்ற 3 இடத்துல நம்ம டியூஷன் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அம்பேத்கர் பாலன்ற ஒரு இடத்துல நம்ம டியூஷன் இந்த ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 120ல 150 பசங்க நம்மகிட்ட படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத அன்பின் பாதை அன்னச்சத்திரம், சாலையோர மக்களை ரெஸ்கியூ பண்ணி அவங்கள ஹோமில் சேர்த்துட்டு இருக்கோம். சாலையோரத்தில் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட தாத்தா பாட்டி இருப்பாங்க. அவங்க வந்து வீட்டை விட்டு விரட்டி எடுக்கப்பட்டு வந்து இங்கே அழுக்காக முடி வெட்டாமல் குளிக்காமல் காலெல்லாம் புண்ணு வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. அவங்க காயத்துக்கு மருந்து போட்டு அவங்கள குளிக்க வச்சு முடி வெட்டி அவங்களுக்கு புது ட்ரெஸ்ஸை கொடுத்து நம்ம போலீஸ் சப்போர்ட்டோட கார்பரேஷன் சப்போர்ட்டோட நம்ம வந்து அவங்கள ஹோமில் சேர்த்துட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் பிளட் டொனேட் பண்ணிகிட்டு இருக்கோம், அது பண்ணிகிட்டு இருக்கோம். ஆடை தானம், ஜென்ரல் பப்ளிக் வந்து ஆடைகள்லாம் கலெக்ட் பண்ணி சாலை ஓரத்தில் இருக்கிற மக்களுக்கு நம்ம ஆடைகள், ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸு கூட இல்லாத நிறைய பேர் இருப்பாங்க, அழுக்கா ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு இருப்பாங்க, அது வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ண சொல்ல உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்பு வருதா? இங்கே யாராச்சும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா அந்த மாதிரி, இல்லை நெகட்டிவாக சொல்லுவாங்களா, இவங்கள NGO வச்சு காசுக்காக இதை பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் எப்படி சார்?
எதிர்ப்பு வந்துட்டு இந்த இடத்துல வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறதுல யாரும் பண்ணல. அப்படியே டிஸ்டர்ப் பண்ணுறவங்க வந்தால் கூட நம்ம பண்ணுற சர்வீஸை பார்த்து எல்லாம் அமைதியாக போயிடுவாங்க. ஆனால் முன்னாடி வந்துட்டு, முன்னாடி இல்லை இப்போவும் வந்துட்டு இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இவங்க NGOs trust மக்களை வச்சு நம்ம இவங்க காசு வந்துட்டு இவங்களுக்கு வெளிலேருந்து வரும், பெரிய பெரிய அமைப்புலேருந்து பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது நம்ம பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதெல்லாம், என்னடா நம்ம இவ்வளோ நல்லது பண்ணுறோம், நம்ம மேலே இவ்வளோ அகேன்ஸ்டாக வந்துட்டு குற்றச்சாட்டு வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டுக்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்கிறதுக்கு நம்ம நிறைய வேலைகள் இங்கே இருக்குது, அதை நம்ம பார்த்து போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா காந்தி, மதர் தெரேசா, எவ்வளோ நம்ம தலைவர்கள் எல்லார் மேலேயும் நிறைய எதிர்ப்புகள் குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அவங்கவுங்க வேலையை நம்ம அவங்கவுங்க பார்த்து நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது நம்மளோட வேலைகள் வந்து ரொம்ப நீட்டாக போயிட்டு இருக்கும். நம்ம அடையிற பாதையை நம்ம சீக்கிரமாக அடைஞ்சிடும்.
இதை பார்த்து நான் இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிட்டேன், அதனால இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு அந்த மாதிரி ஏதாச்சும்?
இப்போ நம்ம ரெஸ்கியூ ப்ராசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நமக்கு ரெஸ்கியூ பண்ணுறதெல்லாம் தெரியாது.
ம்.
நமக்கு தெரிஞ்ச 2-3 அமைப்புகள் வந்து சென்னையில் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஸ்டேட்டஸு, ஃபேஸ்புக் எல்லாமே பார்ப்பேன். ஸோ இவங்களாம் பண்ணுறதை பார்த்து நமக்கு ஒரு ஆர்வம் வந்தது. ஆனால் அவங்க ஆர்வம் இருந்தாலுமே கிட்ட போயிட்டு ஒரு பப்ளிக் கிட்ட போயிட்டு அவங்க அழுக்காக இருக்காங்க, குளிக்காமல் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப வயசானவங்களாம் வந்து பாத்ரூம் போயிடுவாங்க. பாத்ரூம் போயிட்டு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணி நிறைய அமைப்புகள் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம போயிட்டு அதை நம்ம முத முதல்ல அதை கையில் எடுக்கும்போது நமக்கே ரொம்ப சங்கடமாக இருக்கும், அருவருப்பாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பேட் ஸ்மெல் வரும். அவங்க பாத்ரூம் க்ளீன் பண்ணும், அவங்க காயத்தில் வந்து புழுவாக அப்படியே லைவாக புழு இருக்கும். அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த சேவைக்காக நம்ம அர்ப்பணிச்சிருக்கோம். ஸோ நம்ம இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா மதர் தெரேசாவும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அவங்களும் இதை பண்ணியிருக்காங்க. நிறைய நல்ல நல்ல தலைவர்கள் எல்லாருமே சோசியல் ஒர்க்கில் நிறைய நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அவங்க எல்லாருமே பண்ணுறாங்க. ஸோ நம்மளாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அதை கண்டினியூ பண்ணோம். இப்போ நம்ம அதெல்லாம் ரொம்ப சகஜமாக ஹேண்டில் பண்ணுறோம். யாருக்கு என்ன ரத்தம் தேவைப்பட்டாலும், ஒரு உடம்புல புழு இருந்தாலும் அதை நம்ம எடுத்து போட்டு அவங்களுக்கான காயத்துக்கு மருந்து போட்டு செய்கிறோம். அவங்க ட்ரெஸ்ஸை மாற்றி விடுறோம். வயசான பாட்டியாக இருந்தாலும் அவங்க நம்மளுடைய அம்மா, நம்மளுடைய பாட்டி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு அவங்க காயத்துக்கு மருந்து போட்டு அவங்கள குளிக்க வச்சு எல்லா சேவைகளும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
வேலை வேலைக்கு இங்கே அவங்க வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ, வேலை வேலைக்கு இங்கே சாப்பாடு இருக்குது நம்பி வராங்க, இங்கே சாப்பாடு கொடுக்குறாங்க.
இங்கே நம்பி வரீங்க, கண்டிப்பாக சாப்பாடு இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக நம்பி வரோம்.
ம்.
எல்லாருமே நம்பி வந்து சாப்பாடு இங்கே சாப்பிட போகிறோம். காலையில் டிஃபன் தராங்க, மதியம் சாப்பாடு தராங்க.
மிகவும் கஷ்டமான சூழ்நிலை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த நேரத்தில் தான் அன்பின் பாதை trust திறந்து எங்களுக்கு ஒரு ஒளி விளக்காகவும் எங்களுக்கு பசி ஆற்றுவதும் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த நிகழ்ச்சி கலந்து போது கூட நான் கலந்து இந்த நிகழ்ச்சியில் நான் இருந்தேன். அதனால் இந்த சாப்பாடு எனக்கு காலையிலையும் மதியானம் நான் வாங்கி என் குடும்பமே சாப்பிட்றோம். அதனால் வந்து ரொம்ப இந்த அன்பின் பாதை trust மேலும் வளரணும். இது போல் பலருக்கும் இன்றைக்கி 100 பேருன்றது 500 பேர் 1000 பேர் சாப்பாடு பண்ணணும். அதில் பசி இல்லாத மக்கள் மயிலாப்பூர், பசி இல்லாத மயிலாப்பூர்னு ஒரு இது வசனம் வச்சுருந்தாங்க. அதை வந்து அவங்க அதை பசியில்லா மயிலாப்பூர் அப்படின்ற நிகழ்ச்சியை முழுவதுமாக நிறைவேற்றி யாருமே இருக்கக்கூடாது, பசி இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதை என்னுடைய கருத்து தெரிவித்து கடவுளையும் நான் பிரார்த்தனை செய்து இது வந்து மேலும் சிறப்பாக அமைய நான் மேலும் கடவுளை பிரார்த்திக் கொள்கிறேன்.
எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. நம்ம வந்துட்டு முக்கியமாக தினமும் பண்ணுற சர்வீஸ்ன்னு பார்த்தா எங்களுக்கு உணவு சேவை, அன்பின் பாதை அன்னச்சத்திரம் பண்ணிகிட்டு இருக்கோம், ஃப்ரீ டியூஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், ரெஸ்கியூ, இந்த மூணுமே வந்து தினமும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து அரிசி, அந்த அன்னச்சத்திரத்துக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், இல்லை முடிஞ்சால் பண உதவி அது பண்ணுங்கள். இல்லை பண உதவியும் எங்களால் பண்ண முடியலன்னா உங்களை நேரத்தை செலவு பண்ணி நேர உதவி எங்களால் கொடுக்க முடிஞ்சால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நீங்கள் வந்து வாலண்டியராக ஒர்க் பண்ணலாம். இல்லை உங்களோட ஆலோசனைகள் கொடுக்கலாம். இல்லை உங்களுடைய தொடர்பு, உங்களுக்கு நல்ல தொடர்பு ஏதாவது இருக்கும், அந்த தொடர்பை வந்து எங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். எங்களுக்கு ரெஸ்கியூ ப்ராசஸ்க்கு எங்களுடைய கார் வந்து சர்வீஸ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா அது மூலியமாக நாங்கள் நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணி ஹோமில் சேர்த்துட்ருக்கோம். நிறைய பேரை ரீயூனியன், ஃபேமிலியோட ரீயூனியன் பண்ணியிருக்கோம். ரொம்ப எமர்ஜென்சி காலத்தில் கொரோனா டைம்லையும் சரி, இந்த டைம்லையும் சரி, சில பேருக்கு ஆம்புலன்ஸ் இல்லாத இருப்பாங்க. எங்களுடைய வண்டி, எங்களுக்கு பெரிய ஆம்புலன்ஸ் கிடையாது, சின்ன ஒரு வேன் தான். அந்த வண்டியை வச்சு நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு ஃபீஸ் ஹெல்ப்பு, எங்கள் ஸ்கூல் பசங்களுக்கு வந்துட்டு கம்ப்யூட்டர் அவங்களுக்கு கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அந்த மாதிரி சப்போர்ட் இருக்குது. நிறைய தேவைகள் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நீங்கள் பண்ணுற டொனேஷனுக்கு வந்து நாங்கள் இந்தியன் அரசுடைய வரி விலக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். 80G இருக்குது. நீங்கள் எவ்வளோ நீங்கள் எங்களுக்கு டொனேஷன் பண்ணாலும் அதுக்கு வந்து நாங்கள் ரிசிப்ட் கொடுப்போம். அதை வச்சு நீங்கள் வரி விலக்கும் பெற்றுக்கலாம். ப்ராப்பராக நாங்கள் ரிசிப்ட் கொடுப்போம். மந்த்லி மந்த்லி உங்களுக்கு நம்ம என்ன சர்வீஸ் பண்ணுறோன்ற ரிப்போர்ட் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய தொடர்பு எண் வந்து 9941642120, 9941642120. எங்களுடைய trust வந்து மயிலாப்பூரில் சாந்தோமில் இருக்குது. சாந்தோம் சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் எங்களோட அன்பின் பாதை அன்னச்சத்திரம் இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணலாம். பொருளுதவி பண உதவி இல்லாட்டாலும் நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம்.
இங்கே நிறைய பேர் ரோட்டில் இருக்கிறோன்னா நாங்கள் வேலை இல்லாமல், வேலை இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது. நிறைய பேர் இங்கே ரோட்டில் தான் இருக்கோம். சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த அன்பின் பாதம் இதில் தான் கொஞ்சம் சாப்பாடு போடுறாங்க. காலையிலையும் மதியானமும் போடுறாங்க. ஏதோ எங்கள் வயிற்றுக்கு தள்ளின்னு போகுது.
இங்கே சாப்பாடுலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சாப்பாடுலாம் பிரமாதமாக இருக்குது. வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
இங்கே பக்கத்தில் வேலை செய்கிறீங்க?
ஆமாம், இங்கே தான் வேலை செய்கிறோம். நாங்கள் வெளியூர், நாங்கள் இங்கே வந்து ஆமாம், தங்கி வேலை செய்கிறோம்.
வெளியூர்லேருந்து வந்து இங்கே தங்கி வேலை செய்கிறீங்க?
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
കട്ട് ചെയ്ത് പറയുന്നത് മനസ്സിലായോ?
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12 till May 31st.